பத்தாம் வகுப்பு தேர்வில் காது கேளாதோர் பிரிவில் சென்னை மேரி கிளப்வால் ஜாதவ் பள்ளி மாணவர் ராமகிருஷ்ணன் மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அவர் மொத்தம் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அதே பள்ளியில் பயிலும் ஸ்வேதா என்ற மாணவி முன்னூற்று இருபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளார்.
ஏய், நீ பாஸ் ஆனல்ல, எப்படி இருக்கு உனக்கு? சந்தோஷமா? நீ நெ நினச்சியா இந்த மாதிரி வருவோம் நம்ம, இந்த மாதிரி டிவிலெல்லாம் வருவோம்னு நினச்சியா நீ? ஆமாவா? ஆ, உனக்கு அதுதானே எப்பொழுதும் அவள் சொல்லிக்கிட்டே இருப்பா சார் படிக்கும்போது. போன வருஷம் சுரேந்தர் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் வந்தான் எங்கள் ஸ்கூல்லேருந்து. இந்த வருஷம் எனக்கும் அவனை மாதிரி வரணும் வரணும்னு நினச்சான். ஆனால் ஸ்டேட் ரேங்க் வருவான்னு எதிர்பார்க்கல. மாநிலத்தில் மூணாவது வருவேன்னு நினைக்கல இல்லையா? வருவேன், ஃபஸ்ட்டு வருவேன்னு நினச்சான்.
தமிழை மொழி பாடமாக எடுத்தவர்களில் சென்னை லிட்டில் ஃப்ளவர் மாற்றுத்திறனாளிகளுக்கான மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் மாணவி பாக்கியலட்சுமி பத்தாம் வகுப்பு தேர்வில் மாவட்ட அளவில் முன்னூற்று நாற்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று காது கேளாதோர் பிரிவில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இவரது தாயார் புவனேஸ்வரி வீட்டு வேலை செய்து அவரது மகளை படிக்க வைத்து வருகிறார். அதே பள்ளியில் பயிலும் ஆங்கிலத்தை மொழி பாடமாக எடுத்த ரியா மரியம் எல்டோ என்ற மாணவி பள்ளி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார்.